தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, தண்ணி வந்துருக்கு.
இங்கே பாருங்க, தண்ணி இவ்வளோ ஃபுல்லாக வந்திருக்குது.
இங்கே பாரு, அங்கே பாரு, அந்தாண்ட
மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவர் ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு, இங்கே ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு.
அங்கே பாரு.
நம்ம சேனலில் ஃபிஷிங் வீடியோ தான் போடுவோம். ஒருத்தர் ஆழ்கடல் உள்ளே போய் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ மேலே வருவாருன்னு நினைக்கிறேன். 16ல் தண்ணி எடுத்து விட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இங்கே ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு. ஆமாம், அவங்களுக்கு சொல்லலான்னு மறந்துட்டேன், அந்த நாயை காப்பாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன், சேவ் பண்ணிட்டாங்க. ஒரு விசிறு வலை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாருங்க. இங்கே பாருங்கள், அங்கே ரெண்டு பேருங்க. இங்கே விசிறு வலை எடுத்துகிட்டு போய்க்கிறாரு. விசிறு வலை விசிறுவாரா அப்படின்னு பார்த்துட்ருக்குறோம். அவங்களும் விசிறு வலை தாங்க வச்சிட்ருக்குறாங்க. அதில் பாருங்கள், ஜிலேபி மீன் இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் ஜூம் பண்ணி காட்டுறேன். இதில் வீடியோ கிளாரிட்டி அவ்வளோக்கு வரல. ஜிலேபி மீன் இருக்குங்க. உங்களுக்கு ஜிலேபி மீன் 3 இருக்குது.
சூரிய வெளிச்சம் ரொம்ப இதாக.
ரொம்ப வெயில் அடிக்குது. ஜிலேபி ஒரு 4-5 ஜிலேபி ஆட்டுறங்க பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவர் விசிறு வலை விட போகிறாரு, பார்ப்போம் விடுவாரா. எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறாரு. அங்கேயும் அங்கே ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாரு. ஏகப்பட்ட பேர் தண்ணி போனாலும் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை போட்டாருங்க, விசிறு வலை போட்டார். மீன் மாட்டுதா இல்லையான்னு உங்களுக்கு காமிக்கிறாங்க. உள்ளே போய் எடுத்துகிட்டு வராங்க. உள்ளே போயிட்டார். உள்ளே போய் வலையை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துட்டாரு. இல்லை மறுபடியும் உள்ளே போகிறாருங்க. மறுபடியும் உள்ளே போயிட்டாரு. இன்னும் காலம் இன்னும் காணோம். வந்துட்டார். மறுபடியும் உள்ளே போகிறாரு. இன்னும் உள்ளே தாங்க இருக்கிறார். வந்துட்டார். உள்ளே போயிட்டு.